T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜக மாநில நிர்வாகி திரு வீர திருநாவுக்கரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக முதல்வரின் பிறந்தநாள் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் ட்வீட்ல ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருந்தார் சார். என்னுடைய பிறந்தநாள் எனக்கு முக்கியம் இல்லை, தமிழ் வெல்லட்டும் தமிழ் போராடட்டும் அப்படின்லாம் சொல்லி போட்டிருக்காரு. ஹிந்தி மொழிக்காக எப்படி பார்க்குறீங்க சார்?
பொதுவாகவே திமுகவுல மு க stalin சொல்றத யாருமே கேட்கறது இல்லை அப்படிங்கிறது அடிக்கடி நமக்கு புலப்படுது. இந்த விஷயத்துலயும் நான் அப்படித்தான் ஃபீல் பண்றேன். அவரு வந்துட்டு அப்படியே ரொம்ப அப்படியே பெருந்தன்மையானவர் போல என்னோட பிறந்த நாள்லாம் ஒன்றும் நீங்க பெருசா கொண்டாட வேண்டாம் அப்படி இப்படிலாம் சொல்லி வீடியோ வெளியிட்டு இருக்கிறதா நீங்க சொல்றீங்க. ஆனா நேத்து, இன்னைக்கு அவரோட பிறந்த நாள், நேத்து நான் ஓஎம்ஆர்ல ஒரு மீட்டிங் போயிட்டு இங்க வரேன். இந்த இடத்துக்கு நாற்பது நிமிஷத்துல வந்திருக்கலாங்க. கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் ஆச்சு. அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து வருது. டூ வீலர் கூட போக முடியல, அவ்வளவு டிராபிக் கன்ஜெஷன். ஆம்புலன்ஸ் வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டுச்சு தெரியுங்களா? என்ன அவருக்கு பிறந்த நாள்? சரி நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்க கட்சிக்காரன் கேட்கணும்ல, இல்ல கேட்காம செய்யறானா எப்ப நான் வீடியோ போட்டுருக்கிறேன் அப்புறம் எப்பரா நீங்க ஏன்டா அப்படி பண்றீங்க அப்படி சொல்ல வேண்டியதானே? அப்ப சும்மா நான் வந்துட்டு ரொம்ப டீசெண்டா சொல்றது மாதிரி இங்க பிறந்த நாளை கொண்டாட வேணாம்னு சொல்றேன், ஆனா நீ பாட்டுக்கு ரொம்ப கிராண்டா வந்துட்டு கொண்டாடு அப்படின்னு இவர் இந்த சைடு இப்படி தூண்டி விடுறாரா? எவ்வளவு டிராபிக் கன்ஜெஷனுங்க. அந்த ஆம்புலன்ஸ் பட்ட பாடு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அவ்வளவு சிரமப்பட்டான், எனக்கே அவ்வளவு கஷ்டமாச்சு. ரெண்டே கால் மணி நேரம் ஆகுதுங்க நாற்பது நிமிஷத்துல வர வேண்டிய ஒரு இடத்த. இன்னும் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா அரை மணி நேரத்துல வரலாம். அதிகபட்சம் நாற்பது நிமிஷத்துல வர வேண்டிய ஒரு இடத்துக்கு நான் ஏன் ரெண்டே கால் மணி நேரம் ஆகுது? யாரால நடக்குது இது? திமுக காரங்களால நடக்குது. என்னமோ இவர் உலகத்திலேயே இவர் தான் ஒரு மிகச்சிறந்த தலைவர் மாதிரி. ஏன் சார் உங்களை தமிழ்நாட்டை தாண்டினா உங்களை யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டிலேயே நிறைய பேருக்கு வந்துட்டு உங்களுக்கு தெரியாது, அதுதான் உண்மை. கருணாநிதி மேல ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருந்தாலும் தமிழகத்துல இருந்த எல்லோருக்குமே வந்துட்டு கருணாநிதியை நல்லா தெரியும். ஆனா மு க stalin அப்படி கிடையாது. இவர் தான் most unpopular C M of Tamil Nadu அப்படின்னா மு க stalin தான். இவர் தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக தினந்தோறும் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோ போடுறது, இந்த சின்ன பசங்க இன்ஸ்டால வந்துட்டு ரீல்ஸ் போடுவான்ல, அந்த மாதிரி தொடர்ந்து ஏதாச்சும் பண்ணிட்டே உட்காந்துருக்கிறாரு. தமிழக மக்களுக்கு இதனால எவ்வளவு பிரச்சனை. சென்னை மாதிரி இடத்துல, அதுவும் ஓஎம்ஆர்லாம் அங்க நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் இருக்குது. Almost five hundred software companies are there in O M R. அங்க போயிட்டு இந்த பீக் அவர்லாம் இவங்க வந்துட்டு ரோடையே வந்துட்டு சார் பிளாக் பண்ணி வேற ரூட்ல விட்டுருக்காங்க சார். பெருங்குடி அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த சைடு டாக்டர் எம்ஜிஆர் ரோடு இருக்கு, அப்படி திருப்பி விட்டாங்க. அப்புறம் மறுபடியும் அந்த வேளச்சேரி வரைக்கும் அப்படியே அந்த அந்த ரோடு வரைக்கும் போயிட்டு அப்புறம் ரைட் எடுத்து எஸ்ஆர்பி டூல்ஸ் வழியா வர வேண்டியதா இருக்கு. எவ்வளவு சிரமமா இருக்கு. திமுக பண்றது ஒரு மிகப்பெரிய அராஜகங்க. ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதிகார மமதியில ஆட்டம் போடுறாங்க. மக்கள் எல்லாமே கொதிச்சு போறாங்க. பெண்கள்லாம் டூ வீலரை வச்சுக்கிட்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பிறந்த நாள் கொண்டாட்டங்கிற பேர்ல பித்துக்குளித்தனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். நீங்க ஏதோ சாதாரணமா ஒரு ஹால்ல வச்சு முடிச்சுட்டு போங்க சார். நீங்க ஏன் மக்களுக்கு ப்ராப்ளம் உண்டு பண்ணக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணக்கூடிய வகையில இவ்வளவு அராஜகம் பண்றீங்க? அப்புறம் அப்படியே பாத்தீங்கன்னா தமிழுக்காக போராடணும். திமுக காரன் என்னைக்கு தமிழுக்காக போராடி இருக்கிறான்?
அப்படின்னா திமுக காரன் அவன் நடத்தக்கூடிய அத்தனை ஸ்கூல்ஸ்லயும் தமிழ் கட்டாயம் இருக்கணும்ல, இருக்கு. அப்படி உதயநிதியே வந்துட்டு மு க ஸ்டாலினோட மகள் செந்தாமரை அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல போயிட்டு தமிழ்ல பேசலாமான்னு பர்மிஷன் வாங்கிட்டு தான் தமிழ்ல பேசுறாரு. என்ன அர்த்தம்? அங்க தமிழ்ல பேசினா ஃபைன் போடப்படுகிறது அப்படிலாம் வந்துட்டு ஒரு தகவல் வருது. இவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ் எல்லாத்துலயும் பார்த்தோம்னா தமிழை புறக்கணிக்கிறது, இந்தி, சமஸ்கிருதம், பிரெஞ்சு, ஜாப்பனீஸ், ஜெர்மனி இப்படி பல்வேறு மொழிகள் சொல்லி கொடுத்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நாங்க கொடுக்குறோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல நீங்க தமிழ், ஆங்கிலம் ரெண்டை தவிர வேற எதுவுமே படிக்க முடியாது. இங்க வந்தீங்கன்னா நீங்க விருப்பப்பட்டா ஹிந்தி படிக்கலாம், நீங்க விருப்பப்பட்டா சமஸ்கிருதம் படிக்கலாம், நீங்க விருப்பப்பட்டா பிரெஞ்சு படிக்கலாம், இப்படிலாம் சொல்லி அவங்கள உங்க ஸ்கூல்ல சேர்த்து லட்சக்கணக்கில் வந்துட்டு ஃபீஸ் வாங்கி பிசினஸ் பண்றது. இப்போ உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கு நீங்க உங்க இஷ்டப்படி வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி சொல்லி கொடுப்பீங்க, சமஸ்கிருதம், பிரெஞ்சு எல்லாம் சொல்லி கொடுப்பீங்க. ஆனா ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய ஸ்கூல்ல மட்டும் தமிழ் தமிழ் சொல்லி பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க. அரசியலுக்கு தமிழ், ஆதாயத்துக்கு பிசினஸ், பிசினஸ்க்கு ஹிந்தி, சான்ஸ்கிரிட். இப்படி நீங்க பாலிடிக்ஸ்க்காக தமிழை யூஸ் பண்ணிக்கிட்டு பிசினஸ்க்காக நீங்க இந்தி, சமஸ்கிருதம்லாம் யூஸ் பண்றீங்களே, இது எவ்வளவு பெரிய மோசமான செயல். ஆனா பேசும்போது மட்டும் என் பிறந்த நாளை கொண்டாட வேண்டாம், தமிழுக்காக நீங்க போராடணும், தமிழ்நாடு வெல்லும். சார், தமிழ்நாடு என்னைக்கும் வெல்லும், இதுல என்ன சந்தேகம்? தமிழர்கள் எல்லாம் உழைப்பாளிகள், அறிவாளிகள், நேர்மையானவங்க. உழைப்பும் இருக்கு, அறிவும் இருக்கு, திறமையும் இருக்கு, நேர்மையும் இருக்குன்னா தமிழன் வெல்லத்தான் போறான். நீங்க யாரு? தமிழன் வெல்வான். திமுக இனிமேல் ஒருபோதும் வெல்லாது. திமுக காரங்க யாருமே வெல்ல மாட்டான். பிறந்த நாளுங்கிற பேர்ல இவங்க பண்ணக்கூடிய கூத்துங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமானது. மற்றபடி தமிழ் தமிழ் அப்பப்ப இவங்க ஏதாச்சும் சேர்த்துக்கிறாங்க ஒழிய இவங்களால இந்த திமுகல தமிழுக்கும் கெடுதி, தமிழர்களுக்கும் பிரச்சனை.
சார், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மீது வந்துட்டு வழக்குகள்லாம் பதியப்பட்டுச்சு. சம்மன் வந்து ஒட்டியதற்காக பல சம்பவங்கள்லாம் நடந்தது பார்க்க முடியுது சார். இப்போ வந்துட்டு காவல்துறையில் ஆஜராகி விசாரணையெல்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த நேரத்தில் அவர் விட்ட வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் என்ன வயதுக்கு வந்த பெண்ணையை நான் வந்துட்டு கூப்பிட்டு போயிட்டு பலாத்காரம் பண்ண அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் சரியா சார்?
பொதுவாகவே ஈக்குவாலிட்டி பிஃபோர் லான்னு இருக்குங்க. ரூல் ஆஃப் லா நடக்கக்கூடிய ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரில, சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய ஜனநாயக நாட்டுல ஒரு சாதாரண குடிமகனா இருந்தாலும், ஒரு கட்சியோட தலைவரா இருந்தாலும், இல்லை எவ்வளவு பெரிய பிரபலமா இருந்தாலும், செலிபிரிட்டியா இருந்தாலும், ஆளுமையா இருந்தாலும், சட்டப்படி என்ன நடக்கணுமோ அது நடந்து தான் தீரும். அதுல நமக்கு வந்துட்டு மாற்று கருத்து இல்லை, அப்படித்தான் நடக்கணும். ஆனா திமுக காரங்க மேல இந்த மாதிரி சட்டம் பாயுதா? அண்ணன் seeman அவர்களை விஷயத்துல மட்டும் இப்படி பண்ணும்போது நமக்கு அதோட ஏதோ இங்க வேற அஜெண்டா இருக்கோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருதுங்க. seeman தனிப்பட்ட முறையில என்ன பண்றதுங்கிறத நான் பெருசா comment பண்றது இல்ல. பட் அவரோட தனிப்பட்ட விவகாரம் குறித்து பொது வெளியில அவர் பேசக்கூடிய விதங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப அருவருக்கத்தக்கதா இருக்கு. கூடவே வந்துட்டு பெண் நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் என்னமோ இப்பதான் வயசுக்கு வந்த பொண்ணை நான் தூக்கிட்டு போயிட்டு கற்பழிச்சது மாதிரி அப்படிலாம் பேசுறாரு. அப்படிலாம் பேசக்கூடாது. நீங்க ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் இவ்வளவு அநாகரிகமா பெண்களை பக்கத்துல வச்சுக்கிட்டே இப்படி பேசினா என்ன அர்த்தம்? அப்புறம் நாங்க விருப்பப்பட்டு செஞ்சாத குற்றமாகுமா ஆகும்னா, சார் விருப்பப்பட்டு நீங்க வந்துட்டு அதுக்காக மட்டும் நீங்க பண்ணிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை சார். குற்றச்சாட்டு என்ன உங்க மேல?
திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நீங்க அந்த மாதிரி தவறு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தானே குற்றச்சாட்டு அந்த அம்மையார் வைக்கிறாங்க. அந்த அம்மையார் அந்த குற்றச்சாட்டை வைக்கலன்னா இங்க யாரும் ஒண்ணும் கேட்க போறது இல்ல. ஆமா, நாங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா விரும்பணும், நாங்க ஒன்னா இருந்தோம் அப்படின்னா யார் இதை பத்தி comment பண்ண போறாங்க? அந்த அம்மையார் என்ன சொல்றாங்க, என்ன திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறமா என்னை ஏமாத்திட்டாரு அப்படிதானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்ப அதை நீங்க லீகலா தானே அதை சந்திக்கணும். மறுபடியும் அந்த அம்மையார் சரி பரவாயில்ல, ஏதோ நடந்து போச்சு, ஏதோ ஒரு சூழ்நிலை பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்ப்போம் அப்படின்னு பெருந்தன்மையா எத்தனையோ பேர் அப்படி இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களும் அப்படி இருந்திருந்தாங்கன்னா நீங்க பாட்டுக்கு தனி நீங்க பாட்டுக்கு கண்டுக்காம இருந்திருக்கலாம், யாரும் அதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க பொது வழியில வந்துட்டு அதை பத்தி என்னமோ முதல்ல எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நான் வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டா நான் வந்துட்டு தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்றது, அப்புறம் விருப்பப்படாமையே நாங்க ஒன்னா இருந்தோம்னு சொல்றது, இதெல்லாம் முன்னுக்கு பின் முரணா ரொம்ப ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில அண்ணன் seeman அவர்களை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால தானே இப்ப நம்மளும் கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறோம். இல்லைன்னா அவங்களோட பர்சனல், அவர் என்னதான் பப்ளிக் ஃபிகரா இருந்தாலும் ஒரு பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையா இருந்தாலும் அவரோட தனிப்பட்ட விஷயத்துல போய் நம்ம தலையிடக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட எண்ணம். அப்படிதான் இருக்கணும். ஆனா திமுக காரங்க என்ன செய்வாங்க, அடுத்தவங்களோட தனிப்பட்ட விஷயத்துல போய் தலையிடுவாங்க. இவங்க ஆயிரத்தி எட்டு தவறு பண்ணுவாங்க. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவரோட ஆட்டோபயோகிராபிய வனவாசத்துல திமுகவோட முக்கிய தலைவர்கள், முன்னணி தலைவர்கள், முதன்மை தலைவர்களை படிச்சாவே அவர் யாரை சொல்றாரு நல்லா தெரியும். அவங்கள பத்திலாம் அவங்க பண்ண இந்த மாதிரி அருவருக்கத்தக்க விஷயங்களை, குறிப்பா பெண்கள் விஷயத்துல அவங்க செஞ்ச அத்தனை மோசமான விஷயத்தையும் அப்படியே எழுதி வச்சுட்டு போயிருக்கார். இன்னைக்கு எடுத்து படிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு வயது இளைஞன் கூட சி இந்த திமுக லீடர்ஸ் இவ்வளவு மோசமான ஆட்களா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவுல முக்கிய தலைவர்கள், முன்னணி தலைவர்களை பத்தியும் கூட நிறைய செவி வழி செய்தி எவ்வளவு மோசமா வந்துட்டு இருக்கு, அதை பத்திலாம் யாராச்சும் பேசுறோமா? இவங்க என்ன செய்யணும்? seeman போன்ற எதிர்கட்சி தலைவர்கள் மேல அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அந்த விஷயத்துல வந்துட்டு அவங்க பேசணும், அதுக்கு கவுண்டர் பண்ணணும். அவரோட தனிப்பட்ட விஷயத்துல போய் ஓவரா தலையிடுறாங்க. உதாரணத்துக்கு seeman அவர்களே சொல்றார், வேற ஆட்சி இருக்கும் பொழுது இந்த அம்மா வரமாட்டாங்க, திமுக ஆட்சி வந்துட்டா மட்டும் அவங்கள போய் இவங்க கூட்டு வந்துருவாங்க அப்படின்றாங்க. எனக்கு அந்த அம்மையார் மேலேயும் ஒரு வருத்தம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேஸ் கொடுத்து அப்புறம் ஏன் நீங்க வாபஸ் வாங்குனீங்க? வாபஸ் வாங்கிட்டு மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வரும்போது போயிட்டு கேஸ் ஃபைல் பண்றீங்க. சட்டம் என்ன ஒரு விளையாட்டு பொருளா? உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு நீங்க கேஸ் கொடுப்பீங்க, அப்புறம் அதை வாபஸ் வாங்குவீங்க, மறுபடியும் போயிட்டு கேஸ் கொடுப்பீங்க. இது என்ன அது? அதுலயும் கூட எனக்கு உடன்பாடு இல்லைங்க. அப்புறம் seeman அவர்கள் தான் இந்த கேஸை முடிச்சு வைக்கணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறார். கோர்ட்லயும் லேர்ன்டு ஜட்ஜஸுக்கு என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட், லா காலேஜ்ல மோர் தென் டென் இயர்ஸ் ப்ரொஃபஸரா இருந்த ஒரு மனிதனா சொல்றேன், அப்சர்வேஷன் ஜஸ்ட் லைக் that நீங்க சொல்லிட்டு போயிடாதீங்க. ஜட்ஜ்மெண்ட்ல எல்லாத்தையும் நீங்க வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சி நிறைவா ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறீங்களா, அதுல நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லுங்க. அப்சர்வேஷன்ல நீங்க ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு போறீங்க, அந்த சாதாரண மனிதனுக்கு பிரச்சனை இல்ல, பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டிஸ்க்கு அது மிகப்பெரிய ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். ஓ நீங்க நீங்க you are apolitical, பாலிடிக்ஸுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்க நியூட்ரலா இருக்கீங்க. அதனால நீங்க சொல்லக்கூடிய அந்த அப்சர்வேஷன்ல சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட பொலிட்டிக்கலா எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துங்கிறது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால ஒரு பொலிட்டீஷியனா, லா காலேஜ் ப்ரொஃபஸரா என்னோட ரெக்வெஸ்ட், லேர்ன்டு ஜட்ஜஸ் எல்லாமே கொஞ்சம் பார்த்து இந்த அப்சர்வேஷன் எல்லாம் உங்களோட கருத்துக்களை நீங்க சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு பொலிட்டிக்கல் மேட்டர்ல நீங்க இந்த மாதிரி அப்சர்வேஷன் சொல்லாம இருக்கிறது தான் நல்லது. ஜட்ஜ்மெண்ட்ல சொல்ல வேண்டியதை சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறீங்க, அதை வச்சு வந்துட்டு பெரிய பேசு பொருள் ஆகுது. இந்த இடத்துல seeman அவர்களை நம்ம நியாயப்படுத்தவே இல்லைங்க. அவரு சட்டத்துக்கு சட்டத்தை மீறி தவறு பண்ணியிருந்தா அப்படின்னா பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்துட்டு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது சட்டம் தன் கடமையை செய்யட்டும், நமக்கு அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா திமுக இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி எதுக்கு எடுத்தாலும் seeman அண்ணன் மேல ஓவரா வந்துட்டு நடவடிக்கை எடுக்கிறது, அந்த கட்சி நிர்வாகிகளை வந்துட்டு சப்ரஸ் பண்றது, அந்த கட்சியை பத்தி தவறா வந்துட்டு பிரச்சாரம் பண்றது, இதெல்லாம் ரொம்ப மோசமானது. அண்ணன் seeman அவர்களுடைய இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசக்கூடிய நீங்கள் உத்தமர்கள் கிடையாது. உங்க வரலாறு உலக அரசியல் வரலாற்றிலேயே ரொம்ப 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 ஆபாசமானது. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வனவாசம் புத்தகம். அப்புறம் seeman அண்ணனுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வேண்டுகோள், ஒரு தம்பியா என்னோட வேண்டுகோள், நீங்களும் உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு நீ உங்களோட செயலை ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி பேசாதீங்க. ஆரம்பத்துல இது இருக்காத வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் கூட நீங்க பேசுற பேச்சை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, ஓஹோ இவர் தப்பு பண்ணிட்டாரு, இந்த ஐம்பதாயிரம் மாசம் மாசம் காசு கொடுத்ததெல்லாம் ஒத்துக்கிறாருன்னு அப்பெல்லாம் டவுட் வருதா இல்லையா? யாரு சார் சும்மா ஐம்பதாயிரம் கொடுப்பா? உங்களை உதவி கேட்டு உங்கள்கிட்ட எத்தனை பேர் வந்திருப்பாங்க, உங்களை எத்தனை பேர் உதவி கேட்டிருப்பாங்க, எல்லாருக்குமே நீங்க மாசம் மாசம் ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்துட்டு உங்க மேல உள்ள சந்தேகத்தை ரொம்ப அதிகப்படுத்து. எது எப்படியா இருக்கட்டும், சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
இதுல காவல்துறையினர் செயல்பாடுகள் எப்படி பார்க்குறீங்க சார்? அவர் மீது வந்துட்டு தாக்குதல் நடத்தியதாக இருக்கட்டும், அவர் காவலாளிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக இருக்கட்டும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழகத்துல அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்றது தலைமீறி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் கண்டுகொள்ளாம இந்த மாதிரி விவகாரத்துல வந்துட்டு அடிதடி என்று இறங்குறதெல்லாம் சரியா சார்?
இல்ல, காவல்துறை வந்துட்டு உண்மையாவே திமுகவுடைய ஏவல் துறையை தாங்க இருக்குது. காவல்துறை பொறுப்பு ரொம்ப கண்ணியமான பொறுப்புங்க. அன்பார்ச்சுனேட்லி எப்பப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ காவல்துறையோட கண்ணியத்தையும் கெடுக்கிறாங்க. காவல்துறை என்ன பண்ண முடியும்? காவல்துறையை பொறுத்தளவு ஒரு எஸ் பாஸ் சர்வீஸ் அப்படிம்பா, மேல உள்ள ஆபீசர்ஸ் என்ன சொல்றாங்களோ இவங்க கேட்டே ஆகணும். காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு? முதலமைச்சர் மு க stalin அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப அவரு சொல்றதை ஹையர் ஆபீசர்ஸ் கேட்கணும். ஹையர் ஆபீசர்ஸ் சொல்றதை ஹையர் ஆபீசர் சொல்றதை கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் எஸ் எல்லாம் கேட்டுதான் ஆகணும். இன்ஸ்பெக்டர்ஸ் பாவம், லோக்கல் போலீஸ் பாவம், அவங்களுக்கு என்ன தெரியும்? மேல சொல்லிட்டாங்கன்னா கேட்டுதான் ஆகணும். முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அப்படியே அப்படியே கேட்கறாங்க. நம்ம அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தோம். அது காவல்துறை கொஞ்சம் முறை தவறி நடந்திருக்கிறதா தான் நானும் ஃபீல் பண்றேன். சார், வீட்டுல போயிட்டு நீங்க ஒட்டுறீங்க, வீட்டுல ஆள் இல்லைன்னா ஒட்டுங்க சார். அண்ணன் seeman வந்துட்டு ஹீஸ் ஏ பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டிங்க. அவர் என்ன அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரா? தமிழ்நாட்டுல எந்தெந்த ஊர்ல இருக்காருன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியுதுல, மீடியாவை அட்ரஸ் பண்றாருல. நீங்க அவருக்கு போன் பண்ணி பேசுங்க, இல்ல உங்களுக்கு கொடுக்கணும் எங்க வந்து பாக்கணும்னு சொல்லுங்க, இல்ல அங்க போய் பார்க்க முடியாதா உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறோம் போன் பண்ணுங்க. வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு போன் பண்ணாரா? மீடியா எல்லாத்தையும் கவர் பண்ணி போட்டாங்களே, இன்ஸ்பெக்டர் போன் பண்ணலையே, வீட்டுல ஆள் இருக்காங்கன்னு விசாரிச்சாங்களா? அண்ணன் seeman அவர்களோட மனைவி வீட்டுல தானே இருந்தாங்க.
நீங்க வீட்டு கதவு தட்டி உள்ள போய் அவங்கள்ட்ட கொடுத்துருக்கணும். உங்க ஹஸ்பண்ட்ட கொடுக்க வந்தா அவர் ஆள் இல்ல, நீங்க வாங்கிக்கணும்னு சொல்லணும். நீங்க உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு வெளில போய் ஓட்டுறீங்க. திமுக காரங்க ஒருத்தர் வீட்டுல இந்த மாதிரி பண்ணிடுவீங்களா ஒரு குற்றச்சாட்டா இருந்தா? சார், ஜாஃபர் சாதிக் எத்தனாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்துட்டு போதைப் பொருள் கடத்தி நம்ம நாட்டு மக்களை, தமிழக மக்களை, இளைஞர்களை, மாணவர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்கினா சார். அவங்களோட வாழ்க்கையை எதிர்காலத்தையே சீரழிச்சான் சார். அவங்க வீட்டுல இந்த மாதிரி தான் போய் ஒட்டுனீங்களா நீங்க? ஜாஃபர் சாதிக்கோட அம்மா அந்த சம்மனை வாங்கிக்கல, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இங்க மட்டும் போயிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் இன்னைக்கு வந்துட்டு ஒரு திமுக எதிர்க்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி பண்ணுவீங்களா? காவல்துறை கொஞ்சம் முறை தவறி நடக்கக்கூடாது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும். ஆட்சி என்னைக்கு வரும் போகும், ஆனா நீங்க அப்படி கிடையாதுல்ல. நீங்க நீங்க எல்லாமே ஒரு பெர்மனன்ட் ஆபீசர்ஸ், உங்களுக்கு தானே இன்னும் கூடுதல் பொறுப்பு இருக்கு. அவங்க போய் ஒட்டுனதும் தப்பு, சரி ஓடிட்டு போயிட்டீங்க, யாரோ உள்ளவங்க கிழிக்கிறாங்க போறாங்க, அதை சட்ட ரீதியா பண்ணுங்க சார். இன்ஸ்பெக்டர் மட்டும் யூனிஃபார்ம்ல போறாரு, மத்த ரெண்டு பேரும் அன்யூனிஃபார்ம்ல போறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த காவலாளி இல்ல உதவியாளர் அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க போலீஸோ இல்லையோ டவுட் வரதானே செய்யும், ஒரு ஆர்குமெண்ட் நடக்கத்தானே செய்யும். அவரை பிடிச்சி என்னமோ உள்ள போகும்போதே பார்த்தோம்னா இவங்க தான் ஒரு மேன் ஹேண்டில் பண்றாங்க. அது ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த இடத்துல நம்ம போலீஸை கண்டிக்கல, போலீஸை ஏவி விட்ட திமுகவை மு க stalin தான் கண்டிக்கிறோம். இது stalin ஆட்சியோட திமுகவோட பழிவாங்கல் நடவடிக்கை தான் இது.